மோனிகா, இங்க பாரு, தம்பி தூங்கிட்டு இருக்கான். அவன் எழுந்ததும் அந்த பாலும் பிஸ்கெட்டும் கொடு.
ஆ சரிம்மா.
உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். தம்பிக்கு கொடுக்காம நீ சாப்பிட்ட உன்னை அவ்வளவுதான்.
அம்மா அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேம்மா, நான் கண்டிப்பா தம்பி கொடுக்குறேன்.
சரி சரி, நாங்க போயிட்டு வரோம். சரி வாங்க, டைம் ஆச்சு, கிளம்பலாம்.
ஆ அம்மா அப்பா கடைக்கு போயிட்டாங்க, தம்பியும் நல்லா தூங்கிட்டு இருக்கா. நம்ம அந்த பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்டுறலாம். தம்பி ஏந்துட்டியா? இந்த பால் குடி. ஐயோ பிஸ்கெட் வேணுமா? ஐயோ நம்ம வேற எல்லா பிஸ்கெட்டையும் சாப்பிட்டுட்டோமே, இப்ப என்ன பண்றது? தம்பி நம்ம பால் போட்டு கேட்ச் விளையாடலாமா? இந்தா கேட்ச் புடி. தம்பி இப்ப நீ போடு, நான் பிடிக்கிறேன். ஐய் புடிச்சிட்டேன். பாத்தியா நான் எவ்வளவு டேலண்டான கேர்ள். இந்தா இப்போ நீ புடி.
ஆ அட கடவுளே, மண்டையிலே போட்டு அடிச்சிட்டானே. யார் அடிச்சது? யார் அது என் மேல பால் அடிச்சது? யாரு? வெளியே வாங்க. ம், வெளியே வாங்க.
ஐயோ தம்பி, பால் பக்கத்து வீட்டு அங்கிள் மேல போய் விழுந்துருச்சுப்பா.
அக்கா, எனக்கு அந்த பால் வேணும்.
தம்பி நீ அழுவாதப்பா, நான் எப்படியாவது பக்கத்து வீட்டு அங்கிள் கிட்ட இருந்து அந்த பாலை வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
யார் என் மேல பால் அடிச்சது? தைரியம் தான் வெளியே வாங்க. ம், ஒரு வாட்டி பாக்கட்டும் உங்க முகத்தை.
தம்பி பக்கத்து வீட்டு அங்கிள் ரொம்ப கோவமா இருக்காருப்பா. சரி சரி இருப்பா, அழுவாத, நான் உனக்கு எப்படியாவது வாங்கி தரேன். ஐயோ இப்ப என்ன பண்றது? ஓ என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது? அட கூல் ட்ரிங்க், இது எங்க இருந்து வந்தது? சரி குடிப்போம். அட எனக்கு என்ன ஆகுது?
அக்கா, நீ Hulk-ஆ மாறிட்ட.
இது மேஜிக் கூல் ட்ரிங்க்ஸ் நினைக்கிறேன். நான் போய் அந்த அங்கிள் கிட்ட இருந்து பாலை வாங்கிட்டு வந்துடுறேன். நான் தான் Hulk வந்திருக்கேன், என்னுடைய பாலை திருப்பி கொடுங்க.
ஐயோ, இது என்ன ராட்சசன்? ஓடு.
யார பயம் காட்டலாம்? ஆஹ் இன்னைக்கு என்ன பார்த்து ஒருத்தனும் சிக்க மாட்டானே.
பானிபூரி, ருசியான பானிபூரி, சீக்கிரம் வாங்க பானிபூரி.
அட பானிபூரி அங்கிள், இவரை பயங்காமிச்சு நிறைய பானிபூரிய ஃப்ரீயா சாப்பிடலாம். ஏ பானிபூரி, சீக்கிரம் எனக்கு ஒரு பிளேட் பானிபூரி கொடு.
ஏ நீ யாரு?
ஏய் நான் அழுக்கு, நான் அழுக்கு.
அழுக்கா? அழுக்குனா போய் குளி, இங்கே வந்த?
ஏய் என்ன கிண்டல் பண்றியா? ஒழுங்கா பானிபூரி கொடு, இல்லனா உன்னை சாப்பிட்டுருவேன்.
வேணாம் வேணாம், இந்தா பானிபூரியை தரேன்.
ஆஹா, ஃப்ரீயா பானிபூரி சாப்பிடுறது என்ன டேஸ்ட். ஏய் எனக்கு இன்னும் கொஞ்சம் பானிபூரி கொடு.
ஆ இதோ தரேன். சார் சார் வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க.
என்னாச்சு சார், ஏன் இங்க நிறுத்துறீங்க?
மேடம், நம்ம ஏரியால ராட்சசம் வந்திருக்கு.
என்னது ராட்சசனா?
அங்க பாருங்க மேடம், பானிபூரி சாப்பிடுது.
இவ்வளவு பெரிய ராட்சசனா? எங்க வாங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
ஐயோ என்ன நான் திரும்பி பழையபடி ஆகுறேன். அந்த கூல்ட்ரிங்க்ஸோட பவர் குறைஞ்சிருச்சு போல இருக்கே. இப்ப என்ன பண்றது?
மோனிகா, நீயா? வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
ஐயோ வேணாமா மோனிகா, எஸ்கேப்.